வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு வள்ளுவரை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். thirukkuralஇல் அவர் என்ன சொன்னார், அது என்னவாக மற்றவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஓரிரு உதாரணங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ வள்ளுவர் வந்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து மாபெரும் புகழ் கொண்டது இந்த tamilnadu அப்படின்னு சொல்லி பாரதியார் சொன்னார். வான் புகழ் வள்ளுவனை வந்து உலகிற்கு கொடுத்ததுன்னு சொன்னார். எதனால? வள்ளுவர் வந்து கால தேச வர்த்தமானங்களை கடந்த ஒரு மாபெரும் தத்துவ ஞானி அப்படிங்கிறதுனால. சமீப காலத்துல தோன்றி மறைந்த ஒரு மாபெரும் தமிழறிஞர் வள்ளுவரை பத்தி ஒண்ணு சொன்னார். எவ்வூரும் எந்நாடும் எவ்வினமும் வள்ளுவனை தம்மூரான் தம்நாட்டான் தம்மினத்தான் என்று கொள்ளும் பெற்றி திருமான் பெறலறிய மெய்ப்புகழோன் வற்றிய நம் வாழ்க்கை வளம்பெருக்கும் நல்லாசான் நல்லறத்தின் வித்து நடுவூர் பழுத்த மரம் இல்லறத்தை காத்த எழில் தந்தை செந்தமிழின் ஆட்சிக்கு மாட்சி கொடுத்து இருந்த மாப்புலவன் பாட்டிறைவன் கல்வி கதிரோன் கருத்துக்குச் சொல்லுழவன் பல்துரைக்கும் உள்ளொளியால் பாட்டுரைத்த செம்புலவன் தன் பெயர் கூறா தனித்தகையோன் ஆழ்ந்தகன்ற பேரறிவால் ஆன்ற முதல் நூலான் காழ்த்த அறிவுமணி கங்குகரையற்ற கடல், the sea has no borders, கங்குகரையற்ற கடல் என்று வள்ளுவரை பற்றி புகழ்ந்திருக்கிறார். இத்தனை புகழுக்கு பாத்திரமான வள்ளுவர் அவர் என்ன கருத்துக்களை சொன்னார் என்பதை சரியாக புரிந்து கொண்டு சொல்வது நம் அனைவரின் தேவையாகிறது, கடமையாகிறது. ஒரு குறளை பார்ப்போம். மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் என்று வள்ளுவர் எழுதினார். இதை பற்றி பின்னாளில் கொடுக்கப்பட்டது என்றால், கவரிமான் என்று ஒரு மான் இருக்கிறது. அந்த மான் தன் உடம்பில் உள்ள ஒரு ரோமம் உதிர்ந்தால் கூட உடனடியாக உயிரையே விட்டுவிடும். அதே போல்தான் தன் மானம் போய்விட்டது என்று உணர்ந்தவர்கள் உடனடியாக உயிரை விட்டு விடுவார்கள் என்று கூறப்பட்டது. கவரிமான் என்று ஒரு மான் இருந்ததாக வரலாற்றில் எந்த ஆதாரமும் கிடையாது. அவரும் கவரிமான் என்று சொல்லவில்லை. அவர் என்ன சொன்னார்? மயிர் நீப்பின் வாழா கவரி மா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரேன். மா என்றால் விலங்கு என்று பொருள். கவரிமா என்று ஏன் சொன்னார்? இமாச்சல பிரதேசங்களில் இமயமலையின் உயர்ந்த பகுதிகளில் யாக் என்ற ஒரு வகை எருமை இருக்கின்றது. அந்த எருமை வயதான காலத்தில் உல உடம்பில் உள்ள ரோமம் அத்தனையும் உதிர்ந்து விடுவதால் குளிரை தாங்க முடியாமல் இறந்துவிடும். இதை பற்றித்தான் சொன்னார், மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். இவருக்கு எப்படி யாக் என்ற இமயமலையில் உள்ள காடுகளில் உள்ள எருமை மாடுகளை பற்றி தெரிந்தது என்றால், அந்நாளில் தமிழர்கள் உலகம் பூராவும் சென்று வந்தார்கள் வணிகத்தின் காரணமாக. எனவே நிச்சயமாக அப்படி சென்றவர்கள் இங்கு வந்து தாங்கள் கண்டவற்றை பற்றி, கேட்டவைகளை பற்றி, பார்த்தவைகளை பற்றி சொல்லியிருப்பார்கள். அறிஞரான வள்ளுவர் அதை தெரிந்து கொண்டது காரணத்தினால் இவ்வளவு அழகான உவமையை தன்னுடைய பாடலில் பயன்படுத்தினார். எனவே இல்லாத ஒன்றை அவர் சொன்னதில்லை என்பதை மறந்து கவரிமான் என்று புது கரடியை விடுவது தவறு என்ற முத்தாய்ப்புடன் இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.